இப்போது ஒரு ஸ்கூலுக்கு போய் அட்மிஷனுக்கு போகிறேன், நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக போகிறேன்னா எனக்கு பிடிச்ச ஒரு டீச்சர் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்காம போவேன்னா வந்தால் நல்லாயிருக்குன்ட்டு போகிறேன். காலேஜும் அதே தான். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன், ஒரு மேனேஜர் எனக்கு பிடிச்ச மேனேஜராக இருக்கணும்னா நான் விரும்புவேன் டெஃபினட்டாக. இதெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம். அலையன்ஸுக்கு போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கணும், உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையாக இருக்கணும்லாம் பார்க்குறீங்கல்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் எஃபர்ட் எடுப்போம். ஆனால் எங்களை யார் ஆளணும், என் கண்ட்ரிக்கு யார் லீட் பண்ணணும், என்னோடய ஸ்டேட்டை யார் லீட் பண்ணணுன்றதுக்கு நான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்றது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. கொஞ்சம் உள்ளே போய் உட்காந்து யோசிச்சோன்னா, ஐயோயோ லைஃப்லேயே ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அதானே பண்ணணும். என் ஸ்டேட்டோட ஹெட்டையோ என்னுடைய கண்ட்ரியோட ஹெட்டையோ சூஸ் பண்ணுறதுக்கு I have to take some effort. All that it needs, I have to go to the booth, show my finger and whatever I opt for நான் வந்து பண்ணணும், ஓட் பண்ணணுன்றது தானே. இது எப்படி நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்கன்னா பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி.
என்னோடய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் டைம் இந்த பாராளுமன்றம் ப்ளஸ் வந்து அந்த நாடாளுமன்றம் ரெண்டுமே ஓட்டு போட்டிருக்கோம். ஸோ இந்த தடவையுமே எலெக்ஷனுக்கு மோஸ்ட்லி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆஃபீஸ்லேயும் லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ நைன்டீன் வந்து ட்ராவல் பண்ணி ஓட்டு போடுவோம்.
ஓட் பண்ணால் நம்ம நினச்சோன்னா சொசைட்டியை சேஞ்ச் பண்ணலாம் நிறைய. அதே மாதிரி நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நம்ம முன்னாடி வந்து ஒரு பார்ட்டாக எடுத்து அதை நம்ம பண்ணோன்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். மேபி ஃப்யூச்சரில் வந்து நிறைய பிளானிங்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். நம்ம நினைக்கிறத வந்து நம்ம நினச்சவங்கள சூஸ் பண்ணால் அதுக்கே நம்மளோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணலாம் சொசைட்டியை.
நான் டெஃபினட்டாக அவேர்னஸ் அதிகமாக இருக்குது. எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது, கிராமத்தில் இருக்கிறவங்க கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. அதில் ஏதோ விஷயங்கள் சொல்லினே இருக்காங்க. ஸோ நேஷ்னல் லெவலில் இருக்கட்டும், ஸ்டேட் லெவலில் இருக்கட்டும், ஓட்டு போடுங்க, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. Once in once in life time opportunity இல்லை, ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்றோம். ஸோ இதை டெஃபினட்டாக வேஸ்ட் வேஸ்ட் பண்ணாமல் போகணும். இப்போ இபியில் வந்து கரண்ட் வரலன்னா ஃபோன் பண்ணி ஏறணும்ல, கரண்ட் இல்லை கரண்ட் இல்லைன்னு. அப்போது இதெல்லாம் குறை பிரச்சனை வரும்போது கற்றக்கூடாது. முதல்லயே போய் make an effort make an effort to bring the best things. உங்களை அட்மினிஸ்டர் பண்ணுறதுக்கான பெஸ்ட் பீப்புள் வரணுன்றதுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் அல்ல வாய மூடி இருக்கணும், குறையே சொல்லாமல் சாந்தமாக உட்காந்துருக்கணும். அதனால் டெஃபினட்டாக இந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது.
ஓட்டுன்னு வந்து நம்மளோட இது, அது உரிமை. அது நீங்கள் யாருக்காச்சும் ஒருத்தவங்களை போட்டு தான் ஆகணும். உங்களோட ரெஃபர், அதாவது நீங்கள் இவங்க இவங்க வந்தால் நல்லா இருப்பாங்க, அவங்க வந்தால் நல்லா இருப்பாங்க அப்படின்னு உங்கள் மைண்ட் செட்டில் கிளியராக ஒன்று இருக்கும். சரி, இவங்க வந்தால் நம்ம இந்த இந்த ஸ்டைலை வந்து மாற்றுவாங்க, இந்த சிஸ்டத்தையே மாற்றுவாங்க அப்படின்னு உங்களுக்கு இருந்தானா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தாட் இருந்தானா நீங்கள் ஓட்டு போடலாம் தாராளமாக. எல்லாருமே ஓட்டு போடுங்க.
ஓட்டு போட்டு தான் ஆகணும். இந்த நாட்டு குடிமகன் எல்லோரும் ஓட்டு போட்டு தான் ஆகணும். போடுறது தான் நல்லது. பணம் வாங்கிட்டு போகிறதுலாம் போய் போடாமல் இருக்கலாம். இவங்க காசு கொடுத்து இவங்களுக்கு போடுறது, அவங்களுக்கு காசு, அதெல்லாம் கரெக்டாக போடணும். நம்மளுக்கு யார் பிடிக்குது நல்லா செய்கிறாங்களா, யார் நல்லா களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க, நல்லா மக்களை கீழே அடிமட்டத்து மேல் மட்டம் வரைக்கும் எல்லாரும் கரெக்டாக கவனிக்கிறாங்க பார்த்தீங்களா. மேல் மட்டத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நடுத்தர மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கீழே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காலையில் இப்போ வேலைக்கு போகிறவங்க காலையில் டிஃபன் மட்டும் சாப்பிட முடியாமல் சூழ்நிலை போகிறாங்க வேலைக்கு. அந்த அளவுக்கு வசதி இல்லை அவங்களுக்கு.
நான் சென்னை தான், ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை தான். நான் எவ்ரி எல்லா என்னுடைய எயிட்டீன் இயர்ஸுக்கு அப்புறம் எல்லா டைமும் நான் ஓட்டு போடுறது கம்பல்சரி. ஓட்டு போட்டுட்டு தான் இருக்கேன் கம்பல்சரி. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் எல்லோரும் ஓட்டு போடணும். ஏன்னா நம்மளுடைய இந்திய ஜனநாயகத்தின்படி ஒரு இந்திய குடிமகனாகட்டும், இந்தியன் இந்தியனாக இருந்தால் எல்லோரும் கம்பல்சரி ஓட்டு போடுறதுன்றது ஒரு கடமையாக எடுத்து நம்ம பண்ணணும். அதுதான் வந்து இந்த நாட்டுக்கும் நல்லது, இந்த ஸ்டேட்டுக்கும் நல்லது, எல்லாமே நல்லது. ஓட்டு அட்லீஸ்ட் வந்து நம்மளுக்கு யார் பிடிக்குதோ பிடிக்கலையோ, அட்லீஸ்ட் நோட்டான்ற ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அட்லீஸ்ட் அதுலேயாச்சும் நம்ம போய் பதிவு பண்ணோம்னா நம்ம வந்து இந்திய நாட்டின் ஒரு குடிமகன் குடிமகள்ன்றதை ஒரு ஒரு நம்ம நிலைநாட்டுறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும்.